முக்கியம். ஸோ வாழையில் வந்து வேர் வளர்ச்சி ரொம்ப முக்கியம். அப்போ அந்த வேர் வளர்ச்சிக்கு தேவையான என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் கொடுக்கணும் அப்படின்றது முக்கியம். அதுக்கு வேர் வளர்ச்சிக்கு என்ன முக்கியமாக தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வார வாரம் நான் சொல்கிறேன் நான், இது ஒரு ஏக்கருக்கு ஒன்று எடுத்தோம்னா calcium nitrate C A N O three calcium nitrate வந்து ஒரு கிலோ ஒரு கிலோ ஒரு வாரத்திற்கு ஒரு ஏக்கருக்கு, இது கணக்கு பண்ணிக்கோங்க. இது ட்ரிப்பில் கொடுக்கும்போது ஒரு கிலோ ஒரு வாரத்துக்கு, இது ஒரு ஏக்கருக்கு கால்சியம் நைட்ரேட்டு. அதுக்கடுத்து மோனோ அமோனியம் பாஸ்பேட்டு, அதாவது வந்து மோனோ அமோனியம் பாஸ்பேட் இருக்கு இல்லையா, பன்னிரெண்டு அறுபத்தொன்று ஜீரோ பன்னிரெண்டு அறுபத்தி ஒன்று ஜீரோ எம்ஏபிமாங்க. இது வந்து மோனோ அமோனியம் பாஸ்பேட்டு. இது வந்து ஒரு கிலோ ஒரு கிலோ ஒரு வாரத்திற்கு ஒரு ஏக்கருக்கு. நான் சொல்கிறதெல்லாம் ஒரு வார.